போட்டித் தேர்வுகளுக்காக தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் வணக்கம். என்னடா அதிகாரின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், என்னைக்கு ஒரு பணியாளர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய ஒரு தேர்வில் தேர்ச்சி அடைஞ்சு பொதுமக்களுக்காக நான் சேவை செய்யணும்னு வரீங்களோ அன்னைக்கே நீங்கள் அதிகாரிகள் அப்படிங்கிறத மனதில் வச்சு தான் படிக்கவே தயாராகுவீங்க. அப்படிங்கிறதனுடைய அடிப்படையில் நீங்கள் அனைவரும் அதிகாரிகளே. இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம எல்லாரும் பார்க்க போகிறோம். இது குறிப்பாக குரூப் ஒன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, அதிகாரிகளுக்கு இந்த வகுப்பு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய அரசு பணியாளர் தேர்வாணையம் நிறைய மாற்றங்களை குரூப் ஒன் சிலபஸில் கொண்டு வந்திருக்காங்க. பெரிய அளவில் இல்லாட்டாலும் சின்ன சின்ன மாற்றங்கள் அங்கே இங்கேன்னு ஆட் பண்ணியிருக்காங்க, நிறைய விஷயங்களை ஆட் பண்ணியிருக்காங்க. இன்னும் நம்முடைய மாணவர்கள் தேர்ந்து தெளிந்து கற்று அந்த துறைக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுனுடைய நோக்கத்தின தான் இது வெளிப்பாடாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஐஎன்எம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போர்ஷன்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் ஜிஎஸ் டூ ஜிஎஸ் த்ரீ வந்தீங்கன்னா ஒவ்வொரு இடங்கள்லையும் குறிப்பாக மெயின்ஸில் நீங்கள் டிஸ்கிரிப்டிவில் எழுதும்போது நிறைய பாடங்களை ஆட் பண்ணியிருக்காங்க, நிறைய தலைப்புகளை ஆட் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய தரம், நம்முடைய தேர்வினுடைய தரம் இன்னும் ஓரளவில் வலுவாக இருக்கலாம். நம்முடைய அதிகாரிகள் இன்னும் தரம் வாய்ந்த அதிகாரிகளாக வரணும் அப்படிங்கிறதுனுடைய நோக்கத்தின் அடிப்படையில் தான் ஸோ இந்த ஒரு மாறுதல் இன்னைக்கு வந்திருக்கு. இதில் நாம் இன்னைக்கு ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போகிறது என்னென்னா எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி. ஸோ நமக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் ஃபர்ஸ்ட் பேப்பர்லேயே நமக்கு வந்து இந்த எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டியை ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ யூபிஎஸ்சி சிவில் சர்வீசஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டூ ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி மட்டுமே ஜிஎஸ் ஃபோரில் வரும். ஸோ இரநூத்தி ஐம்பது மதிப்பெண்களுக்கு நீங்கள் அதை மட்டுமே எழுதுவீங்க. நிறைய சிச்சுவேஷனல் பேசிஸ் கொஷின்ஸ், அனாலிசிஸ், அப்புறம் லைஃப் கம்பேரிஷன்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே இருக்கும். ஆனால் இங்கே நமக்கு ஜிஎஸ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஒரு அஞ்சு அல்லது ஆறு கொஷின்ஸை மேக்ஸிமமாக கேட்கலாம். நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்னில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது ஒரு அஞ்சு டு ஆறாக இருக்கலாம், மேக்ஸிமம் அவ்வளோதான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா மற்ற சப்ஜெக்ட்ஸும் நமக்கு அதே ஜிஎஸ் ஒன்னில் கவர் ஆகிறதுனால. ஸோ இது ஜிஎஸ் ஒன்னில் குறிப்பாக குரூப் ஒன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்னடா இது, நம்ம இத்தனை நாள் ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம், திடீர்னு ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க, நம்ம இதை படிக்கவே இல்லையே, இதை பற்றின ஒரு அறிமுகம் இல்லையேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. சிலர் ஏற்கனவே யூபிஎஸ்சி படிச்சுட்டு அங்கே குரூப் ஒன் இன்டெகிரேட் பண்ணியும் படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு ஓரளவு எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி பார்த்த உடனே ஓரளவு ஓகே, ஒரு ஆடட் அட்வான்டேஜாக நமக்கு இருக்கும், இந்த இடத்துல நம்ம ஷைன் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி ஏன் குரூப் ஒன்ல வைக்கணும்?
இது நாள் வரைக்கும் இல்லாமல் இருந்ததே இது ஒரு தவறு தான். ஏன்னா குரூப் ஒன் மட்டும் இல்லை, எல்லா அரசு பணியாளர்களுக்கும் எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான தாள், மிக முக்கியமான தலைப்பு. இதை சப்ஜெக்டில் ஆட் பண்ணதுங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். ஏன்னா எந்த ஒரு அரசு பணியாளராக இருந்தாலும் நேர்மை, இந்த அறநெறி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறதுனால தான் நான் இந்த வகையில் இதை சொன்னேன். இன்னைக்கு எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டியில் உங்களுக்கு உள்ள வினா அமைப்புகள் எப்படி இருக்கும், என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் ஃபோக்கஸ் பண்ணலாம், எந்த மாதிரியான மெட்டீரியல்ஸை தேர்ந்து தெளிவாக படிக்கலாம், இது எல்லாத்தையும் விட நம்முடைய ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் தேர்வுத்தாள் நம்ம அணுகும்போது, தேர்வில் நம்ம வந்து எழுதிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி சிச்சுவேஷனல் பேஸ் அனாலிசிஸ் இருந்தாலும் சரி, இல்லை எத்திக்ஸ் இன்டெகிரிட்டி சம்மந்தப்பட்ட கேள்விகள் வந்தால் அதை எப்படி எதிர்கொள்ளலாம், அப்போது நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கணும், ஒரு நியூட்ரல் ஆன்சரை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Welcome back. So T N P S C group one நடத்தக்கூடிய நம்முடைய தேர்வில், டெபுட்டி கலெக்டருக்கான தேர்வில் எத்திக்ஸ் இன்டெகிரிட்டி ஜிஎஸ் ஒன்னில் இடம்பெற்றிருக்கு. ஸோ இதில் so we have mains we have mains examination. நம்ம எழுத்துத்தாளில் முதல்ல நம்ம வந்து கட்டாய மொழித்தாளை எழுதுவோம். அதுக்கு அடுத்ததாக we have general studies one. So இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் ஒன்னில் தான் நமக்கு வந்து ஒரு மூணு விஷயங்கள் இருக்கும். ஸோ மாடர்ன் இந்தியா இருக்கும், so modern history of India and culture இருக்கும். அதுக்கு ரெண்டாவதாக உங்களுக்கு வந்து social issues in India and Tamil Nadu இருக்கும். அதுக்கு அடுத்ததாக யூனிட் த்ரீல தான் இந்த எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் யூனிட் ஃபோரில் ஆஸ் யூஷுவல் நமக்கு ஆப்டிடியூட் இருக்கும், தென் மென்டல் எபிலிட்டி இருக்கும். இது வந்து ஒரு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருக்கும். ஸோ எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி இதை எப்படி நம்ம அணுகலாம்? ஸோ முதல் தாளையே இருக்கிறதுனால ரொம்ப விரைவிலேயே உங்களுக்கு எக்ஸாம் வந்துடும். நீங்கள் soon after finishing the prelims result வந்த உடனே உங்களுக்கு நீங்கள் இதுக்கும் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ பெரும்பாலும் நிறைய பேர் பண்ணுற தவறுகள் என்னென்னா, எத்திக்ஸ் இன்டெகிரிட்டி தானே, ஏதோ ஒரு நேர்மை நீதி அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று எழுதிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான புரிதலுக்குள்ளே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு என்னதான் மற்ற சப்ஜெக்ட்ஸ் ரொம்ப நல்லா படிச்சிருந்தாலும் இந்த இடத்துல சிலர் கோட்டை விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச நல்ல நண்பர்கள் கூட எத்திக்ஸ் தானே பார்த்துக்கலாம், எத்திக்ஸ் தானே பார்த்துக்கலான்னு தேர்வு நெருங்குற கடைசி நேரம் வரைக்கும் இருந்துட்டு தேர்வுக்கு முன்னாடி சில வெறும் சில பேப்பரை மட்டும் திருப்பி பார்த்துட்டு போயிட்டு எத்திக்ஸ் நல்லா பண்ணலடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நானே பார்த்துருக்கிறேன். எத்திக்ஸ்க்கு நம்ம எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னா, மற்றதை எல்லாருமே படிச்சிருப்பாங்க. இப்போ நீங்கள் ஜிஎஸ் ஒன்ல மற்ற மூணு சப்ஜெக்ட்ஸை எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ உங்களுடைய தனித்துவம் எங்கே தெரியும் அப்படின்னா, எல்லா பேப்பரையுமே எல்லா யூனிட்டையுமே நீங்கள் சரிவர திறம்பட ப பண்ணுறது மூலமாக தான். ஸோ திறம்பட சரியாக படிக்கிறதன் மூலமாக மட்டும்தான் உங்களுடைய முழுமையான ஆற்றல் தேர்வுத்தாளில் வெளிப்படும். உங்களுடைய முழுமையான அறிவும் முழுமையான மன எண்ணோட்டங் மனத்தினுடைய கண்ணோட்டங்களும் உங்களுடைய தேர்வுத்தாளில் வெளிப்படும். ஸோ அதில் எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எத்திக்ஸ் இன்டெகிரிட்டி, அறநெறி மற்றும் நேர்மை. நம்ம இதை அறம் அப்படின்னு கூட சொல்லலாம். அறநெறி நேர்மை இந்த வார்த்தைகளை கேட்கும் போதே யார் ஒருத்தராக இருந்தாலும் சரி, அறநெறி நேர்மை இந்த ரெண்டு வார்த்தைகளும் நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு பழைய கதைகள் நிறைய ஞாபகம் வந்திருக்கலாம். அறநெறி கதைகள் நீங்கள் சின்ன வயசில் படிச்சிருக்கலாம், கேட்டிருக்கலாம். பெரும்பாலும் இன்றைக்கும் சிலர் கார்ட்டூனில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அறநெறி இந்த சித்திரம் தொலைக்காட்சியில் பார்க்கும்போது நிறைய நமக்கு அறக்கதைகள், அறக்கருத்துக்கள், திருக்குறள் கதைகள் இந்த மாதிரிலாம் வரும். ஸோ நாம் இன்னைக்கு திருக்குறள் கதைகள் தெரிஞ்சிருந்தாலே இந்த அறநெறி மற்றும் நேர்மை பேப்பரை, இந்த தாளை மிகவும் அற்புதமாக எழுத முடியும். எப்படின்னா, ஒரு சிச்சுவேஷன் பேஸ்டு அனாலிசிஸ், ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் உங்களுடைய க மன எண்ண எண்ணங்களை, உங்களுடைய பார்வையை, உங்களுடைய கண் கண்ணோட்டங்களை ரொம்ப ஈஸியாக, ஒரு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, அந்த பிரச்சனைகளை எவ்வாறு சமாளிக்கலாம், எப்படி எதிர்கொள்ளலாம், ஒரு நடுநிலைத்தன்மையை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, ஒரு நியூட்ராலிட்டியை எப்படி நம்ம வந்து ஒரு தேர்வு தாளில் காட்டுறது, நம்மளுடைய மனம் இந்த பிரச்சனையை எப்படி அணுகுங்கிறத எப்படி நம்ம ஒரு எக்ஸாமினருக்கு சொல்கிறதுங்கிறத தான் நம்ம இப்படி சொல்ல போகிறோம். இதில் ஆஸ் யூஷுவல் நம்ம மெயின்ஸ் தாளை ஆரம்பிக்கும் போது எப்படி நம்ம ஒரு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ப்ரீஃபேஸ் கொடுப்போம், மேலே ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு ஒரு பாடி ஆஃப் the content கொடுத்துட்டு தென் ஒரு கன்க்ளூஷன் கொடுக்குறோமோ, இதே மாதிரி தான் இந்த பேப்பரை நம்ம எழுதுகிறோம். இதில் சிலர் நிறைய பயப்படுத்தக்கூடிய விஷயங்களை சொல்லுவாங்க. ஓ இதுவா, இது வந்து ஒரு ரெண்டாயிரம் பேஜ் படிக்கணும், ஆயிரம் பேஜ் படிக்கணும், இத்தனை எல்லா டெஃபினேஷன்ஸும் படித்து வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சுத்தமாக கிடையாது. ஏன்னா எல்லா மெட்டீரியல்ஸையுமே எடுத்துகிட்டு இதுலேருந்து கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம்னு ஒரு பல மெட்டீரியலை நீங்கள் கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது என்ன ஆகுன்னா, உங்களுடைய மண் மனது ஒரு ஒரு கட்டாயத்துக்குள்ளே தள்ளப்படும். அப்புறம் ஒரு சின்ன பயம் நமக்கு வரும், ஒரு நெருடலான சூழலுக்குள்ளே நம்ம தள்ளப்படுவோம். இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸாக இந்த அறநெறி மற்றும் நேர்மை தாளை எப்படி படிக்கலான்னா, நீங்கள் ஒரு இன்டிகிரேட்டட் ஸ்டடியாக இதை கம்பைன்டு ஸ்டடியாக வச்சுக்கலாம். மற்ற தாள்களை பற்றி படிக்கும்போது நீங்கள் எப்போது உங்களுக்கு போர்டமாக ஃபீல் பண்ணுறீங்க, எனக்கு வந்து இதுக்கு மேலே படிக்க முடியல, I'm exhausted அப்படின்னும் போது ஜஸ்ட் இப்போ நீங்கள் வந்து சும்மா சின்ன சின்ன விஷயங்களை, ஓகே ஒரு எத்தி எத்திக்ஸில் ஒரு ஒரு டாப்பிக்கை பார்க்குறேன், ரெண்டாவது டாப்பிக்கை பார்க்குறேன், மூணாவது டாப்பிக்கை பார்க்குறேன்னு பார்த்தாலே நீங்கள் டைம் பாஸ் பண்ணுற நேரத்தில் எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டியை முடிச்சிடலாம். நீங்கள் இதுக்கு இந்த அளவு டைம் கொடுத்தாலே போதும். ஆனால் ஒரு கண்டினியூட்டியை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். தேர்வுன்னு பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தாளாக இருந்தாலும் கண்டினியூட்டி ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இப்போது நமக்கு ஜிஎஸ் ஒன்னில் அலகு மூணு அறநெறி மற்றும் நேர்மை. ஸோ இதனுடைய சிலபஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணே மூணு ஹெட்லைன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு ஹெட்லைன்ஸ்குள்ளே நிறைய டாபிக்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு எத்திக்ஸ் அண்ட் ஹியூமன் இன்டர்ஃபேஸ்னு ஒன்று இருக்குது, ஆட்டிடியூட் இருக்குது, ethics in public administration. So அறநெறியும் மனித இடைமுகப்பும் அப்படின்னு ஒரு தலைப்பு. அதுக்குள்ளே நிறைய இருக்கும். நம்ம டெஃபினேஷன்ஸ் எழுதுவோம், அதனுடைய தத்துவ புள்ளிகள் எழுதுவோம், நிறைய அறநெறி கரு கருத்துக்கள் எழுதுவோம். அண்டு நம்முடைய சங்க இலக்கியங்களில் அறம் எப்படி இருந்தது, ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக வென்றாது அவருள் அ அறிவுடையோன் ஆறு அரசன் செய்யும். ஸோ இதுக்கும் நம்முடைய சுச்சுவேஷனல் பேஸ்ட் அனாலிசிஸ்க்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். திடீர்னு நமக்கு வந்து ஒரு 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 பாடல் தோணுது, நம்ம வந்து எழுதிக்கிட்டு இருக்கோம். நமக்கு வந்து இப்போ அறநெறி பற்றின ஒரு விஷயம் சிலர் சொல்லுவாங்க, திருக்குறளில் இந்த இந்த திருக்குறள் மட்டும்தான் அறநெறி பற்றி சார்ந்து இருக்கும், அதனால் இதை மட்டும் படித்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு நீங்கள் எழுதிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு வாய்மை பற்றின ஒரு சுச்சுவேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் திருக்குறளை மையப்படுத்தியோ இல்லை திருக்குறளை மேலே நீங்கள் வந்து அடிக்கோடிட்டு காட்டியோ நீங்கள் இந்த பதிலை ஆரம்பிக்கலாம். இதே மாதிரி சங்க இலக்கியத்தில் வேற ஏதோ ஒரு பாட்டு, காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் மதுவாக பாவித்து தானும் தன் பொல்லாச்சரகை விரித்தாடினார் போர் கல்லாதான் கற்ற கவி அப்படிங்கிறாங்க. அப்போ இது எல்லாமே நீங்கள் உங்கள் தா தேர்வு தாளில் கொண்டு வர முடியும். இப்போ ஒரு அறநெறியும் நேர்மை அப்படிங்கிற பேப்பர் என்னன்னா, உங்களினுடைய அறிவு எந்த அளவு அசோசியேட்டடாக இருக்கு, நீங்கள் இந்த சூழ்நிலைகளை உங்களுடைய இது it can be a live examples also. So ஒரு நேரடியான எடுத்துக்காட்டுகளை உதாரணங்களையும் நீங்கள் வந்து பேப்பரில் கோட் பண்ண முடியும். அப்துல் கலாம் அவர்களை பற்றி பேச முடியும், அன்னை தெரசா அவர்களை பற்றி பே தேர்வு தாளில் பேச முடியும். இங்கே விட்டுட்டு ஆப்ரஹாம் லிங்கனை பற்றின ஒரு விஷயத்தை இங்கே எழுத முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீடமான ஒரு இண்டிபெண்டான பேப்பர் தான் நமக்கு இந்த எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி. ஸோ இதில் முதல் டாபிக் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அறநெறியும் மனித இடைமுகப்பும். ஸோ இந்த அறநெறியும் மனித இடைமுகப்புல நமக்கு வந்து ஒரு வெரி ஃபியூ பாயிண்ட்ஸ். நீங்கள் யூபிஎஸ்சியை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஜஸ்ட் அ சாப்டர் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வெரி ஃபியூ பாயிண்ட்ஸ், இது எல்லாத்தினுடைய டெஃபினேஷன்ஸை நீங்கள் படிக்க போகிறீங்க. ஸோ எப்படி படிக்கணும், என்னத்தையெல்லாம் படிக்கணும், இதை எப்படி அலசி ஆராயணும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம முழுக்க பார்க்க போகிறோம். ஸோ ஒரு நன்னெறியும் ஒழுக்கமும் சார்ந்த ஒரு படிப்பை, நன்னெறியும் ஒழுக்கமும் சார்ந்த சூழல்களை, நன்னெறியும் ஒழுக்கமும் சார்ந்த சுச்சுவேஷனல் பேஸ்ட் அனாலிசிஸை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத, இந்த அறநெறி கடமைகளை எப்படியெல்லாம் நம்ம மேலே கொண்டு வரணும், குறிப்பாக ஒரு பப்ளிக் சர்வீஸில் நம்ம வந்து ஒரு பொது சேவை செய்யக்கூடிய ஒரு அதிகாரியாக இருக்கிறோம் அப்படின்னா அந்த பொது சேவை செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கு எப்படி இந்த எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி வாழ்நாளில் தினம் தினம் பயன்படுது அப்படிங்கிறத தான் இந்த கிளாஸ். அண்டு இந்த தலைப்பு ஸ்பெசிஃபிக்காக நமக்கு வைக்கிறதுக்கான காரணமும் இதே தான். அடுத்ததாக ஸோ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இங்கே அறநெறியில் மனித இடைமுகம் மட்டும் கிடையாது, நம்முடைய மனத்தினுடைய வெளிப்பாடு மனப்பாங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மனப்பாங்குங்கிறது எதனால நமக்கு வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ நம்முடைய எண்ணம், நடத்தை, அதன் தொடர்பும் தாக்கமும், அறம் சார்ந்த மற்றும் அரசியல் சார்ந்த மனப்பாங்கு. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சிலபஸ் நமக்கு கொடுத்துருக்கிறது. ஒரு வெரி ஷார்ட்டட், ரொம்ப செலக்டிவாக கொடுத்துருக்காங்க. மனப்பாங்குல நம்ம படிக்க போகிறதே எண்ணம் மற்றும் நடத்தை. எண்ணங்கள் நல்லா இருந்தால் நடத்தை நல்லா இருக்கும்.
ஸோ எண்ணம் போல் வாழ்க்கை, இதுதான் ரொம்ப சிம்பிளாக. அதன் தொடர்பும் தாக்கமும். ஸோ எண்ணங்கள் நல்லா இருந்து நம்முடைய அறநெறிகளையும் நேர்மையான ஒரு வழிமுறையையும் பின்பற்றக்கூடிய ஒரு அதிகாரி எப்படி அதனுடைய தாக்கம் அவருடைய அரசு பணியில் இருக்கும், கடமைகளில் இருக்கும், இல்லை இதை தவறுனா என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத தான் இங்கே படிக்க போகிறோம். அப்புறம் அறம் சார்ந்த மற்றும் அரசியல் சார்ந்த மனப்பாங்கு. ஸோ ஒரு கவர்னன்ஸ்லையும் ஒரு எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டியை எப்படி கொண்டு வந்து சேர்க்குறாங்க. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கவர்னன்ஸ் சிஸ்டமில் இந்த அரசியல் நிலையில், ஸோ இந்த நிலைப்பாட்டில் உள்ள நம்முடைய அறநெறி கருத்துக்களையும் இந்த நிலைப்பாட்டில் உள்ள அரசாங்க அதிகாரிகளின் அறம் சார்ந்த விஷயங்களையும் எப்படி நம்ம ஒரு பொதுமக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தக்கூடிய பாலமாக இருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். Because the service no கமிஷனுக்குள்ளே வரக்கூடிய அதிகாரிகள் தான், இந்த அதிகாரிகள் தான் பொதுமக்களுக்கும் ஒரு அரசாங்க அதிகாரிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொதுமக்களுக்கும் நம்முடைய அரசியல்வாதிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு pillar. They are the communication. So ஒரு ஒரு பிரிட்ஜாக இருந்து இவங்களுடைய குறைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அதிகாரிகளாக நம்ம மாறும்போது, ஒரு சேவகர்களாக மாறும்போது, அப்போ நம்முடைய மனப்பாங்கு எப்படி இருக்கணும்? We have to be a diplomatic personality. So அந்த டிப்ளமேட்டிக் பர்சனாலிட்டியாக இருக்கிறதுக்கு இந்த எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி பேப்பர் ரொம்ப அவசியம். ஸோ இந்த எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி நீங்கள் படிக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி இந்த மாதிரியான விஷயங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து நம்மளுடைய பணியில் ஹெல்ப் பண்ணுமோ அதை விட ஒரு இருபதுலேருந்து ஐம்பது மடங்கு அதிகமாகவே இந்த எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இதை நம்ம தினம் தினம் கடைபிடித்து வர வேண்டிய ஒரு விஷயங்கள். நம்ம ஈவன் விடுமுறையில் இருக்கும்போது கூட எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி ஒரு அதிகாரி அப்படிங்கிறதனுடைய மனநிலையை வெளிப்பாட்டை எடுத்து காட்டுவதற்கு இது மட்டும்தான் வந்து உதவும். நான் வந்து லீவில் இருக்கேன், எனக்கு வந்து என்கிட்ட ஆனாலும் ஒரு நாலு பேர் ஃபோன் போடுறாங்க, பேசுகிறாங்க, சார் திடீர்னு எனக்கு இங்கே ஒரு வெள்ளம் வந்துருச்சு வந்து பாருங்கன்னு சொல்லி சொல்லும்போது அப்போ என்ன ஆகும்னா அந்த இடத்துல இந்த எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி நமக்கு ஒர்க் ஆகும். இல்லை நான் லீவில் தான் இருக்கேன் வரமாட்டேன், that's not a good diplomat, that's not a good public servant, right? So நம்முடைய பணி என்ன? இருபத்தி நாலு மணி நேரமும் எந்தெந்த இடங்களிலெல்லாம் நமக்கு வந்து ஒரு இடர்பாடுகள் வருதோ அப்போது நம்மை முழுமையாக நாமே அதில் அர்ப்பணித்து கொண்டு செயல்பட வேண்டும். அதனால தான் இதை நம்ம சேவைன்னு சொல்கிறோம், சர்வீஸ் கமிஷன். ஸோ நமக்கு வந்து அரசு பணியாளர் தேர்வாணையம் மட்டும் கிடையாது, this is service. So அந்த சர்வீஸை எப்படி நம்ம மென்மேலும் சிறப்பாக திறம்பட செய்கிறதுங்கிறதுக்காக தான் இந்த தாள் நமக்காக. அடுத்ததா பொது நிர்வாகத்தில் உள்ள நன்னெறிகள். பொது நிர்வாகம் அப்படிங்கிறது என்ன? நம்முடைய ஆட்சி முறையில் என்னென்ன மாதிரியான தத்துவங்கள்லாம் இருக்குது நமக்கு. ஸோ நம்ம இந்த இடத்துல நிறைய தத்துவங்களை படிக்க முடியும். We can read lot of philosophies. So இதை நீங்கள் தேர்வுக்காக மட்டும் படிக்காமல் ஒரு வாழ்க்கைக்காக ஒரு இன்டிகிரேட்டட் சொல்யூஷனாக படிக்கிறீங்க அப்படின்னும் போது உங்களுடைய வாழ்வும் நலம் பெறும். எங்கே தொடங்கினா எப்படி ஒரு திருக்குறளை படிக்கக்கூடிய மனிதன் முழுமை அடைகிறானோ அதே மாதிரி சங்க இலக்கியங்களில் மூழ்கி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் எப்படி ஒரு புது ஞானம் பெற்று வெளியே வருகிறார்களோ அந்த மாதிரி இந்த அறநெறி தாளில் நீங்கள் வந்து ரொம்ப அளவில் மூழ்கிறீங்க, சில தத்துவங்களை படிக்கிறீங்க, தத்துவ ஞானிகளை பற்றி அறிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது, அவர்களுடைய தத்துவங்களில் நீங்கள் வந்து திளைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது அப்படின்னும் போது இது உங்களுடைய வாழ்க்கையையும் உங்களுடைய மன எண்ணங்களையும் அடுத்த நிலைக்கு எடுத்துக்கொண்டு செல்லும். நீங்கள் தேர்வுக்காக மட்டும் படிக்காமல் ஒரு வாழ்க்கைக்கான ஒரு புரிந்துணர்வு, ஒரு ஒப்பந்தமாகவே இதை எடுத்துக்கலாம் நீங்கள். ஏன்னா உங்களுக்கும் இந்த எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டிக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கான்டாக்ட் அப்படிங்கிறது வாழ்வின் இறுதி காலம் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். அதனால தான் இதை it's it's a kind of an integrated solution for our life. So இப்போ நம்ம ஆட்சி முறையில் தத்துவவியல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நமக்கு பயன்படுது, அப்புறம் இதனுடைய ஆதாரங்கள் என்னென்ன. ஃபார் எக்ஸாம்பிள் கன்ஃபியூஷஸ் என்ன சொல்கிறாரு, அரிஸ்டாட்டில் என்ன சொல்கிறாரு, சாக்ரட்டிஸ் என்ன சொல்கிறாரு, பிளேட்டோ என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு தேர்ந்த தெளிந்த அறிஞர்களை பற்றின ஒரு ஒரு முழுமையான புரிதல் நமக்கு கிடைக்கும். இப்போ கார்ல் மார்க்ஸ்க்கும் கன்ஃபியூஷஸ்க்கும் இருக்கிற என்ன வித்தியாசம் இருக்குது, இவரோட தியரி மா எங்கல்ஸோட தியரியோட எப்படி வேறுபடுது, இப்படி நம்ம பார்க்கும்போது திடீர்னு எங்கல்ஸ் வந்து ஒரு மனநிலை பற்றி சொல்கிறாரே, அது வந்து எல்லா இடத்துக்கும் வந்து செட் ஆகுமா, சிக்மண்ட் ஃப்ராய்ட் சொல்கிற மனநிலை எப்படி இருக்குது, ஒடிபஸ்னா என்ன, இப்படி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தை படிக்கும் போதும் it interest you, உங்களுடைய ஆர்வத்தை அடுத்து அடுத்து மேலும் மேலும் தூண்டக்கூடிய ஒரு படிப்பாக தான் இந்த எத்திக்ஸ் பேப்பர் இருக்கும். அதனால் நம்ம படிக்கும்போது ஏதோ ஒரு தாளை புதுசாக செருகியிருக்காங்களே நடுவில், இதை ஆட் பண்ணதுனால நமக்கு வந்து ஒரு சுமை அதிகமாயிடுமோ அந்த மாதிரி எதுவுமே நம்ம நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப நிதானமாக என்ஜாய் பண்ணி படிக்கக்கூடிய ஒரு தாள் தான் எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி. நான் படிக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச தாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியும் இந்த எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டியும் தான் யூபிஎஸ்சி நான் படிக்கும்போது. ஏன்னா எனக்கு படிக்கிற காலங்களில் என்னைக்கெல்லாம் ஓய்வு தேவைப்படுதோ அன்னைக்கு நான் இதில் ஒரு கதையை படிப்பேன், இந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்பேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்கள் இதை படிக்கும்போது லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்களை கூட சிலதை இதை சார்ந்தே யோசிப்பீங்க. ஸோ ஒரு டிப்ளமேட்டிக்காக இந்த இடத்துல நம்ம எப்படி யோசிக்கலாம், ஈவன் குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் வரைக்கும் உங்களால் இதை கொண்டே நீங்கள் வந்து தீர்த்துக்க முடியும் சுமூகமான முறையில். ஸோ ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் ஒரு முறை ஒரு யூடியூப் வீடியோ பார்த்துட்ருக்கேன். அந்த யூடியூப் வீடியோவில் ஒரு தம்பி எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்காரு. அவர் இன்டர்வியூக்காக போகணும். இன்டர்வியூக்கு போகும்போது அவர் வந்து ஒரு ஒரு பர்சனாலிட்டியை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாரு. ஸோ அது ஒரு மார்க் இன்டர்வியூ நான் யூடியூப்பில் பார்க்குறேன். பார்க்கும்போது அவர் வந்து கேட்குறாரு, ஒரு இன்டர்வியூவர் கேட்குறாரு, ஒரு basic quality of police person எப்படி இருக்கணும்னு கேட்கும்போது ஒரு நல்லா தான் ஆன்சர் பண்ணிகிட்டே வராரு. சார் ஒபே ஆர்டர், இந்த இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் கேட்கும்போது இவர் சொல்கிறாரு, அந்த தம்பி சொல்கிறாரு, சார் ஒபே the order, என்னுடைய சீனியர் ஆஃபீஸர் சொல்கிறது எல்லாமே நான் கேட்கணும் sir, that is the prime quality of being a super ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் அப்படின்னு சொல்கிறார். ஒரு எக்ஸாமினர் பொறுமையாக கேட்டுட்டு okay obey the order obey the ஆர்டர்னு நிறைய முறை அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தவும், ஒபே the order obey the ஆர்டர்னு சொல்கிறீங்களே, நீங்கள் திடீர்னு த கிணத்துக்குள்ளே குதிங்கன்னு சொல்லி சொல்கிறாரு, தண்ணிக்குள்ளே குதிங்கன்னு சொல்லி சொல்கிறாரு உங்கள் சீனியர் அஃபிஷியல், நீங்கள் குதிச்சிடுவீங்களான்னு கேட்கும்போது இவரும் ஆமாம் சார் குதிச்சிருவேன் சார் அப்படின்றாரு. ஸோ அந்த இடத்துல ஒரு சின்ன ஒருவேளை இந்த எத்திக்ஸ் அப்படிங்கிறத ஒரு ஒரு படித்து இந்த இடத்துல ஒரு சூழ்நிலைகளை பற்றி ஆராய தெரிந்த ஒருவராக இருந்திருந்தால் இன்னும் இதை இன்னும் சிறப்பாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். ஸோ இதே மாதிரி இந்த இன்டர்வியூலாம் பார்த்துட்டேன். கடந்த வருஷம் நான் Central Armed Police Force assistant கமாண்டன்ட்காக தேர்வாயிருக்கும் போது நான் இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணுறேன். ஸோ எனக்கு இதிலிருந்து ஒரு அனுபவம் கிடச்சிது. அந்த இன்ட எத்திக்ஸ் இன்டெகிரிட்டி தாளை படிக்கும் போதும் இந்த சுச்சுவேஷனை பார்க்கும்போதும் இந்த இடத்தில் நான் இருந்திருந்தால் என்ன பதில் சொல்லியிருப்பேன்னு நான் யோசித்தேன். ஸோ அதனால் நானே லீட் கொடுத்தேன். ஸோ நான் வந்து சிஏபிஎஃப் எக்ஸாமில் நான் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கும்போது, ஸோ அப்போ நான் வந்து நானே லீட் கொடுக்குறேன் இன்டர்வியூவர்ஸ்க்கு, யூபிஎஸ்சி போர்டுக்கு. Sir yeah so this is what I I been doing since then and I actually obey the orders of the officials and senior officials who been commanding me அப்படிங்கிற மாதிரி நான் பேசிட்டு இருக்கிறேன். அவங்க okay you do whatever you know your senior official say அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. எஸ் சார் பாசிபிளி அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு என்னென்னா, நான் இந்த இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வருமானு நான் அங்கே எதிர்பார்த்தேன். ஆனால் என்னைக்கு எனக்கு வந்து அவங்க பெரிய அளவில் அதுலேயே கேட்கல. அதை தாண்டி அவங்க எக்கனாமி பற்றியோ நிறைய பார்டர் செக்யூரிட்டிஸ் பற்றியோ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஏன்னா எதிர்பார்த்த மாதிரியான கேள்வி எனக்கு எனக்கு வரல. ஆனால் நானே லீட் கொடுத்தேன் இன்டர்வியூ போர்டுக்கு. இந்த இடத்துல அந்த தம்பி எப்படி சொல்லியிருக்கலாம் அப்படின்னா, ஆமாம் உங்களை கிணத்துக்குள்ளே குதினா குதிச்சிடுவீங்களா இல்லை தண்ணிக்குள்ளே குதினா குதிச்சிடுவீங்களான்னு கேட்கும்போது அவர் ஆமாம் சார் குதிச்சிடுவேன் சார் ஒரு பதட்டத்தில் சொன்னார். அதுக்கு பதிலாக சார் கண்டிப்பாக குதிப்பேன், யாராவது ஒரு சிவிலியனோட உயிர் அங்கே போய்கிட்டு இருந்தா சார் கண்டிப்பாக குதிப்பேன், யாராவது ஒரு குழந்தை தத்தளிச்சுக்கிட்டு இருந்தா சார் நான் கண்டிப்பாக குதிப்பேன், யாராவது ஒரு பெண்ணோ இல்லை யாராவது ஒரு பொதுமக்களோ அங்கே வந்து மாட்டிட்டு அவங்க வந்து உயிருக்காக போராடிட்டு இருந்தா, இல்லைன்னா சார் கண்டிப்பாக குதிச்சிருப்பேன், ஏதாவது ஒரு அங்கே ஒரு சமூ மனித சமுதாயத்துக்கான ஒரு சேவை தேவைப்படும் போது அப்படின்னு சொல்லும்போது குதிக்கிற விஷயம்தான் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் ஆட் பண்ணுறோம். சார் கட்டாயம் நான் செய்வேன் இப்படி ஒன்று இருந்திருந்தா அப்படின்னும் போது அப்போ உங்கள் எண்ணங்களை நீங்கள் எப்படி ஃபில்டர் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு அந்த மனத்தினுடைய கண்ணோட்டத்தை உங்கள் தேர்வுத்தாள்லையோ இல்லை வந்து நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போதோ இது வந்து பெரிய அளவில் உதவுது. ஸோ நான் சொன்ன மாதிரி இது வாழ்க்கைக்கு மட்டுமல்ல இன்டர்வியூக்கும் பெரிய அளவில் உங்களுக்கு எத்திக்ஸ் பேப்பர் உதவும். நிறைய சுச்சுவேஷனல் பேஸ்ட் அனாலிசிஸ் கொஷின்ஸ் வரும்போது திடீர்னு இந்த மாதிரி உங்களுக்கு திருநெல்வேலியில் ஒரு மத கலவரமோ இல்லை சாதி கலவரமோ வரும்போது எப்படி தடுப்பீங்கன்னு கேட்கும்போது கண்டிப்பாக இதை நீங்கள் இங்கே படிச்சிருப்பீங்க. இது இது சம்மந்தப்பட்ட ஒரு கேள்வி உங்களுக்கு இங்கே வந்திருக்கலாம். இல்லைன்னா இந் இதில் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து அங்கே எடுத்துரைக்கும் போது உங்களுடைய ஒவ்வொரு பதில்களுக்கும் கூடுதல் வேல்யூ இருக்கும், ஒரு கூடுதல் you know ஒரு சிறப்பு இருக்கும். அந்த கூடுதல் சிறப்புக்காக தான் நம்ம இதை வந்து இன்னும் கொஞ்சம் தேர்ந்து தெளிந்து ஆராய்ஞ்சு இன்னும் கொஞ்சம் அனுபவசாலிகளினுடைய அனுபவங்களை படித்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த தேர்வுத்தாளை வெளிப்படுத்த போகிறோம். தேர்வுத்தாளில் மட்டும் இல்லை, இன்டர்வியூவில் நம்ம வெளிப்படுத்த போகிறோம். அப்புறம் அறநெறி மற்றும் நடத்தை நியதிகள், ஸோ எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பற்றினது. அண்ட் பொது நிர்வாக வல்லுநர்களின் முதன்மை பொறுப்புகள், அப்புறம் தகவல் பரிமாற்றம் மற்றும் சேவைகள் வழங்குதலில் வெளிப்படைத்தன்மை. ஸோ தகவல் தொழில்நுட்பம், இப்போ நம்ம இங்கே இருக்கக்கூடிய எல்லா சிலபஸில் இருந்துமே ஒரு இன்டிகிரேட் பண்ணி சார்ட் அவுட் பண்ணப்பட்ட ஒரு பத்து பதினைந்து தலைப்புகள் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த தலைப்புகளில் நீங்கள் மேஜராக ஃபோக்கஸ் பண்ணும்போது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மற்ற எல்லாமே கவர் ஆகிடும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் அங்கே இங்கேன்னு தேடி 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 ஒவ்வொரு புக்காக ரெஃபர் பண்ணணுமாங்கிறது தேவையில்லை. ஸோ இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு பிபிடி அப்படி நீங்கள் பார்த்தாலே it is an integrated thing, ஒரு தெளிவு கிடச்சிரும். அப்புறம் நீங்கள் எதை பார்த்தாலுமே ஔவையார் எழுதின ஒரு பாடலை பார்க்குறீங்க அப்படின்னா ஓகே, இங்கே இருந்து நீங்கள் எண்ணத்தை எடுத்துக்கலாம் எத்திக்ஸ்க்கு. திடீர்னு ஒரு கொன்றை வேந்தர்லேருந்து ஒரு பாடலை பார்க்குறீங்க, அப்போ அங்கேருந்து உங்களுக்கு என்ன தேவைப்படும்? திடீர்னு நீங்கள் வந்து ஒரு புறநானூறுலேருந்து ஒரே ஒரு வரி மட்டும் வருது, பல்சான்றீரே பல்சான்றீரே அப்படின்னு ஒரு வரி வருது. அப்போ அந்த பல்சான்றீரங்கிற வரியிலிருந்து நீங்கள் வந்து என்ன ஒரு வரி வரி எடுத்து எந்த சூழ்நிலைக்கு இங்கே ஒப்பிடலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை நம்ம இனிமேல் வர காலங்களில் இன்னும் சிறப்பாகவே டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ குடிமக்களினுடைய சாசனங்கள் ரொம்ப முக்கியமாக, பப்ளிக் ஆக்ட்ஸ், குடிமக்களுக்கான சாசனங்கள், அப்புறம் ஊழல் சால் சவால்கள். இப்போ ஊழல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை the entire world is turn towards the corruption அப்படிங்கிறது ஒரு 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 லீடிங் மேகசைனில் ஒரு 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 டாப்பிக்லேயே வந்தது. ஸோ இந்த ஒட்டுமொத்த உலகமும் ஊழலை நோக்கியே பயணப்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிறது. இது நம்ம ஒரு அரசு அதிகாரிகளாக போகிற நமக்கு மிக முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், எப்படி இந்த கரப்ஷன் ஃப்ரீ வேர்ல்டில் நம்ம வந்து இருக்கணும், அல்லது நம்முடைய ச பணி நம்முடைய சர்வீஸ் எப்படி நேர்மையான முறையில் பொதுமக்கள் பாராட்டக்கூடிய அளவில் நேர்மையாக மனநிறைவாக செய்யணும் அப்படிங்கிறத தான் இங்கே எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அரசு பொது அரசியல் தீர்மானத்தின் அறநெறிகள். பொது அரசியல், இது இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. பொது அரசியல் தீர்மானத்தின் அறநெறிகள் ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு ஒன்றோடொன்று இணைத்து பிணைக்கப்பட்ட ஒரு டாபிக் தான் இங்கே கொடுத்துருக்கிறது. அற்புதமான தலைப்புகள் எல்லாமே. பொது அரசியல் தீர்மானத்தில் அரசியலில் தீர்மானங்கள் எடுக்கிறாங்க, அந்த தீர்மானங்களில் கூட எப்படியெல்லாம் அறநெறிகள் இருக்கணும். ஸோ இப்போ நீங்கள் இது அரசியல் தீர்மானங்கள் மட்டுமல்ல, நீங்கள் வந்து ஒரு இறுது நீங்கள் வந்து ஒரு பிடிஓவாக இருக்கீங்க, இல்லை வந்து நீங்கள் ஒரு டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸாக இருக்கீங்க, ஒரு டிஸ்ட்ரிக்ட் you know assistant கலெக்டராக இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களை சார்ந்து உங்களை நாடி நிறைய தரப்பு மக்கள் வருவாங்க, நீதி கேட்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் எப்படி கரெக்டான முறையில் ஒரு ஒரு அறந்தவராத நீதியை சொல்லணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல வந்து கரெக்டாக நமக்கு சிம்பலைஸ் பண்ணுறாங்க, ஒரு இன்டகிரேட்டட் சிம்பலைசேஷனாக இங்கே சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும்தான் நீங்கள் பெரிய அளவில் ஸோ நீங்கள் என்னென்ன நாங்கள் பண்ணணும், தொழில்முறை நடத்தை மற்றும் தொழில்முறை நடத்தை அல்லாத தொடர்புகள்.
என்னுடைய தொழில், ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ், கோட் ஆஃப் கண்டக்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே எப்படி நம்ம சரியான முறையில் முறையாக அணுகணும், இதை எப்படி நம்ம வாழ்வியலில் பிணைக்கப்பட்ட ஒரு விஷயமா கொண்டு வரணும். தேர்வுத்தாள் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் அஞ்சு கொஷின்லேருந்து ஆறு கொஷின் வரப்போகுது. இது நீங்கள் வந்து வெறும் அந்த அஞ்சு ஆறு கொஷினை ஆன்சர் பண்ணுறதுக்கான ஒரு தலைப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நாளுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையும் ஒரு ரீடிங் விட்டுடலாம். இதை படிச்சுட்டு ஸ்டிக் இன் டு சேம் மெட்டீரியல், இதை மட்டும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை தூக்கி போட்டுட்டு நீங்கள் வேறு வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கலாம். ஆனால் இது வந்து வந்து இதை வந்து நீங்கள் ஒரு என்னோடய சர்வீஸ்க்கு பெரிய அளவில் பயன்படும் நினச்சிங்கன்னா இதை நீங்கள் என்ஜாய் பண்ணி அனுபவித்து படிக்க முடியும். இப்படி படிக்கும்போது உங்களுக்கு இது எல்லா இடங்களையும் வே உங்களுக்கு வந்து உதவும். உங்கள் தேர்வு தாளில் மட்டும் இல்லை, இன்டர்வியூவில் மட்டும் இல்லை, வாழ்க்கையில் மட்டும், பர்சனல் லைஃப்பில் மட்டும் இல்லை, ப்ரொஃபஷனல் லைஃப்பில் மட்டும் இல்லை, நீங்கள் போகக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே இது உங்களுக்கான ஒரு தனியான மகத்துவத்தை தேடித்தரும். அதனால தான் இந்த பேப்பர் வந்து ஆரம்பத்திலேருந்தே ஒரு சிறப்பான அற்புதமான தாள் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருக்கேன். சரி, ஓகே, நம்ம இவ்வளோ நேரம் இதை பற்றின ஒரு ஜென்ரலிஸ்டிக் அவுட்லைனை பார்த்தோம். இவ்வளோ நேரமாக நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாமே இதனுடைய வாழ்வியல் தொடர்புகள் எப்படி இருக்கணும், நம்ம ஒரு சர்வீஸ்க்கு போனால் எப்படி நம்ம இருப்போம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி நமக்கு இந்த பொது நிர்வாகத்தில் இதை மட்டுமே சார்ட் அவுட் பண்ணி ஒரு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு நிலைகள் என்னென்ன, இப்போ நம்ம இங்கே இருக்கக்கூடிய சிலபஸ்ல இருந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு அதீதமாக ஒரு பெரிய அளவில் என்ன இருக்குன்னா ஒரு பத்தே பத்து டாப்பிக்கை மட்டும் நம்ம மேஜராக ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ அந்த பத்து டாபிக் பின்னாடி வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த அறநெறி மற்றும் நேர்மை, அறநெறியில் இருக்கக்கூடிய மனித இடைமுகப்பு, மனப்பாங்கு, பொது நிர்வாகத்தில் உள்ள நன்னெறிகள். ஸோ இந்த பொது நிர்வாக நன்னெறிகள் இதை மட்டுமே அலசி ஆராய்ஞ்சு படிக்கணும். எப்படி படிக்கலாம், எதை ரெஃபர் பண்ணி படிக்கலாம், எங்கேருந்து எல்லாம் உங்களுக்கான இந்த சுச்சுவேஷன் பேஸ்ட் அனாலிசிஸ் எடுக்கலாம், த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் நீங்கள் யோசிக்கக்கூடிய திறன்களை எப்படி வளர்த்துக்கலாம், அப்புறம் ஓரியன்ட் பண்ணி படிக்கிறது எப்படி, சங்க இலக்கியங்களில் எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே படித்தா நமக்கு வந்து இங்கே இடத்துல நம்ம மேற்கோள் காட்ட முடியும், எப்படி ஒரு எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டியில் ஒரு கேள்வியை ஆரம்பிக்கிறது, நம்ம வந்து பாடி ஆஃப் the content எழுதுறது எப்படி, கன்க்ளூஷன் எழுதுறது, எதையெல்லாம் எழுதுனா எக்ஸாமினர்ஸை ரொம்ப கவர முடியும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையுமே நம்ம இனி வரக்கூடிய வகுப்புகளில் பார்ப்போம். ஸோ இன்றைக்கி எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி பேப்பர் இதை பற்றின ஒரு ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ், ஒரு ஓரியன்டேஷன், இது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு கேஸையுமே இங்கே கேஸ் ஸ்டடியை படிக்கும்போதும் ஒவ்வொரு இடங்கள்லையுமே உங்களுடைய எத்திக்ஸ், உங்கள் வாழ்வியல் நெறிமுறை, அதுக்கப்புறம் உங்களுடைய அறநெறி, நேர்மை, அறந்தவராது பணியாற்றக்கூடிய அந்த தர திறமை, இதெல்லாமே உங்களுக்குள்ளே வளர்ந்து இந்த அதிகாரிகள், இந்த வகுப்பை நீங்கள் பார்த்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாருமே ஒரு சிறப்பான ஆளுமைவாதிகளாக வரணும். உங்கள் personality had to be developed and அந்த பர்சனாலிட்டியை வச்சு நீங்கள் you have to serve the people in a diplomatic manner. அந்த அந்த டிப்ளமசி எல்லாருக்குமே ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுக்கும். உங்களினுடைய அரசு பணியில் நீங்கள் தனித்துவம் வாய்ந்த மகத்துவமான அதிகாரிகளாக திகழ்கிறதுக்கு என்னுடைய மிக முக்கியமான தனித்துவம் வாய்ந்த மகத்துவமான அதிகாரிகளாக நீங்கள் விளங்குறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வகுப்பில் இதே மாதிரி சந்திப்போம். Thank you.